ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. இவ்வளோ நாளாக நான் உங்களுக்கு வின்கா செடியை கட்டிங் தானேங்க அனுப்பியிருந்தேன். இப்போ வந்து நிறைய வந்து நாற்றுகள் வந்து முளைஞ்சிடுச்சுங்க. எனக்கு நடுறதுக்கு பா பாட்டு இல்லை ஆகியனால வேரோட சிலர் கேட்டிருக்காங்க, வின்கா கட்டிங் வரல இந்த வெயிலில், எனக்கு வேரோட தாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் வேரோட கிடைக்கிற க வின்கா செடியோட ரேட் வந்து இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஓகே பண்ணியிருக்காங்க. ஆகையினால அவங்களுக்காக தாங்க இப்போ நான் வேரோட செடி பிடுங்கி அதில் கொஞ்சோண்டு மண் மிக்ஸ் பண்ணி ஒரு பாலி கவரில் வச்சு நான் பேக் பண்ணலான்னு இருக்கிறேங்க. இந்த ஒன் டேலேயே இந்த ப்ரொஃபஷனல் கொரியர் வந்து உங்களை ரீச் ஆகிடுது இல்லைங்களா? ஆகையினால அது கண்டிப்பாக பொழைச்சிக்கும். நம்ம வேரோட வாங்குறவங்க அடுத்த முறை எனக்கு இன்னும் தாங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது. நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, வேரோட தாங்க, எனக்கு வேரோட தாங்கன்னா. அதனால இப்போ என்ன முளைஞ்சிருக்கோ அது வரைக்கும் எடுத்து நான் கொடுக்க போகிறேங்க. அந்த வீடியோ தாங்க இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொன்று முக்கியமானது, நீங்கள் malli செடி வாங்குனீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வீரியமான கிளைகள் பாருங்கள், இலைகள் கிளைகள் எப்படி இருக்குது பாருங்களேன். இது பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வந்தோடனே இன்னொரு துளுத்தே வந்திருக்கு பாருங்க, இன்னொரு கிளை. இந்த மாதிரி வீரியமாக கிளைகள் நிறைய ஓடி இலைகள் நல்லா செழிப்பாக, இதோ பாருங்க எவ்வளோ செழிப்பாக இருக்குது. இதை மாதிரி நான் நாலு செடி ஒன்று ஆனால் ஐம்பது ரூபாய் போனால் போயும்போதுங்க. முப்பது ரூபாய்க்கெல்லாம் வாங்குனீங்கன்னா வராது. அந்த முப்பது ரூபாய் செடியை நான் காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, இந்த ரோஜா செடி முப்பது ரூபான்னு வாங்கி கொடுத்தாங்க ஒருத்தர் என் பர்த்டேக்கு ப்ரெசன்டேஷன். இதில் ஒன்று கூட இல்லை பாருங்க. அதனால இது மாதிரி வாங்காதீங்க. இந்த மாதிரி கப்பும் கிளையுமா இருக்கிறத நீங்கள் வாங்குங்க. இங்கே பாருங்க, இந்த முல்லையும் முப்பது ரூபாய் தான். இது ஓரளவுக்கு டூ கிளை இருக்கிறதுனால இது ஓரளவுக்கு வந்துடுங்க. ஆனால் இதை மாதிரி நிறைய கிளைகள் வச்சு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி இதை ரீபாட் பண்ணீங்கன்னா இதில் இருக்கிற இலைகளை நீங்கள் பறிச்சுடணுங்க. முத்தின இலைகள் இருக்கீங்க இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டு ஒரு பத்து இலைகள் மட்டும் விடுங்க. அதுலேருந்து துளிர் வந்து உங்களுக்கு நிறைய பூக்கள் இந்த சீசனுக்கு நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பூக்கள்னா செடின்னு malli கண்டுபிடிக்கலாம், வெரைட்டின்னா வெரைட்டின்னு கண்டுபிடிச்சி வாங்கலாம். செழிப்பாக இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையினால இந்த நேரத்தில் malli வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம வாங்க செடிகளை பிடுங்கி நம்ம நான் எல்லாருக்கும் ப்ரெசன்டேஷன் பண்ண போகலாம். இதை பாருங்க, வேரோடு இருக்கிற இந்த இந்த பேர் என்னது, வின்கா செடி. நேற்று கொஞ்சம் மழை பெய்யவே இன்னைக்கு அழகாக வருது பாருங்க. இதை அப்படியே நான் கொஞ்சோண்டு மண் வச்சு அனுப்புவேங்க. அது வந்து ஒரு ஆளுக்கு. இது வந்து மெரூன் கலர். இங்கே பாருங்க, மெரூன் சூப்பராக இல்லைங்களா? மொத்தமாக பிடுங்கி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஒன்று ஒன்றா. இங்கே பாருங்க, இதுதான் மெரூன் டாட் வைக்காம இருக்கிறது. இப்போ டாட் வச்சதையும் பிடுங்குறேங்க. இது வேர்கள் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செழிப்பா இருக்கு இல்லைங்களா? இந்த செடி வரலன்னு சொன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. ஏன்னு கேட்டால் நான் பிடுங்கி வச்சது எல்லாமே வளர்ந்துருச்சுங்க. இங்க பாருங்க, இன்னும் இருக்கு.
ஒயிட் வேணுமா வேணாமான்னு எனக்கு தெரியலங்க. ஆகையினால நான் மெரூனும் பிங்க்கும் மட்டும்தான் டாட் வச்சது வைக்காம இருக்கிறது பிடுங்கி தரேங்க. இது வந்து நல்லா தான் இருக்கும் நாட்டு செடியாக இருந்தாலும். சிலருக்கு எங்கள் வீட்டில் இருக்குது லைட் கலரு, எனக்கு இது வேணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால அதை நான் பிடுங்கலாங்க. இதை பாருங்க, இது டாட் வச்சுது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த இது வந்து டாட் வைக்காம இருக்குது, இது டாட் வச்சுது. இதுதான் ஒரு செடி இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்லியிருக்கேங்க. இது இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு, ஐம்பது. நீங்கள் நூறுரூபாய்க்கு நாலு செடி பால் மராமல் அறுபது ரூபாய் சென்டிங் பைசாவும் ஒரு நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா இது உங்களுக்கு நிறைய விதைகள் உருவாகும். இதோ பாருங்க, இதுலேயே விதைகள் இப்போ தான் உருவாயிருக்குங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த பாருங்க, வேரோட மெரூன் கலர் டாட் வச்சது, டாட் வைக்காம இருக்கிறது. அதே மாதிரி பிங்க்கில் வந்து இது வந்து டாட் வச்சுது. ஒன்று ஒன்று ஷேர் பண்ணி கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தாங்க இது எடுக்கிறேன். ஒருத்தர் vadamalli செடியும் கேட்டிருந்தாங்க, சும்மா அனுப்பி விட வேண்டியதுதான். இரு இரு அப்புறமா காட்டுறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து டாட் வச்சது இருக்கு, வைக்காம இருக்குது. ஒன்று கூட காணுமே. ம் இருக்கா? இந்த இருக்குது. இது என்ன கலருன்னு தான் தெரியலையே. டாட் வச்சது தான் நிறைய இருக்குது. இரு இரு, அப்புறம் மெரூன் கலர் ரெண்டு எடுத்துக்கலாமா? வேற எங்கே இருக்கு? ஆ, அது நல்லா வளர்ந்துருக்கேன்னு பார்க்குறேன். இது என்ன கலருன்னு தெரியல, மெரூனா பிங்கான்னு. எதுக்கும் ஒன்று ஒன்று அனுப்புகிறேங்க. வைக்கிறேன், அப்புறமா வைக்கிறேன், கொஞ்சம் ஈரமாக இருக்கட்டும். இங்கே பாருங்க, மெரூன் கலரு. இது வந்து கொஞ்சம் பெரிய செடியாக இருக்குது. போனால் என்ன ஆகும்னு தெரியலையே. டாட்டு வைக்க என்ன இதுப்பா, இதை எடுத்துக்கலாம். இது சின்னதாக இருக்குது கொஞ்சம். இங்கே பாருங்க, இது மெரூன் கலரு டாட்டு வச்சுது. வேற எங்கே இருக்கு? இதுவா? இது இதில் இருக்கட்டுமேன்னு பார்க்குறேன். ஆ, டாட் வைக்காம மெரூன் கலரு, டாட் வச்ச மெரூன் கலரு. அது என்ன கலர் பாரு, ஒயிட்டா தெரியல. இது என்ன கலர்னு பூத்தா தாங்க தெரியும். குட்டியாக இருந்தால் பரவாயில்ல, செடி ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் பெருசு பெருசாக இருக்குது. நான் எப்படி பேக் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. வேற எங்கே இருக்குது? வேற எங்கன்னா முளைஞ்சிருக்குதா பாருப்பா.
இது மெரூனு என்ன கலர்னு தெரியல. இவ்வளோ பெருசாக பிடுங்கிட்டோம்னா வர்றது கஷ்டமாக இருக்குமே. ஒன்று எடுத்துடலாம். இங்கே பாருங்க, இது ஃபுல்லுமா மெரூனு. டாட் வச்சது வைக்காம இருக்கிறதுன்னு நீங்கள் பார்க்காதீங்க. டாட் வச்சாலும் வைக்கலைனாலும் அது வண்டுகள் வந்து போய் உட்காந்து உட்காந்து அந்த கலர் தானாகவே உருவாகிடும். ஆகையினால நான் என்கிட்ட இருக்கிற கன்றுகள் மொத்தத்தையும் நான் பிடுங்கி உங்ககிட்ட இதை காட்டிட்டாங்க. இதை பாருங்க, இதுதான் என்கிட்ட இருக்கிறது. இன்னும் அதிகமாக கேட்டிங்கன்னா நான் கொஞ்சம் கட்டிங்கும் அதிலே கொஞ்சம் வச்சு அனுப்புகிறேன், அதையும் நட்டு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லுமா பிங்க்கு கலரு. இது வந்து தெரியுதாப்பா? இது ஃபுல்லு பிங்க், இது வந்து மெரூன் கலரு, இது வந்து பிங்க் கலருங்க. இது ஃபுல்லுமே கன்று முளைஞ்சி என் malli செடியை மூழ்கிடுச்சு. ஆகியனால தான் நான் இதை வேரோட கொடுக்க சம்மதிக்கிறேன். இல்லைன்னா யாருன்னா வேரோட எடுத்து தர முடியுமாங்க? விதைகள் அனுப்புவாங்க, கட்டிங் அனுப்புவாங்க, அவ்வளோதாங்க. இருந்தாலும் நாலு பேர் போய் ரீச் ஆகுதுன்னா கொஞ்சம் சந்தோஷம். ஆகியனால தான் நான் இதை வேரோட, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது மெரூனு, இது பிங்க் டாட் வச்சுது. டாட் வைக்காமல் இருக்கிறது காணும். ஆகையினால அதை கொஞ்சம் கட்டிங் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். இங்கே பாருங்க, மெரூன் கலரில் டாட் வைக்காம இருக்கிறது இது. அதனால இதை கொஞ்சம் கட்டிங் பண்ணுறேங்க. சிலர் வந்து கட்டிங் தான் கேட்டிருக்காங்க. டாட் வைக்காம இருக்குது. ஏமாடி என்னடி வரவே மாட்டேது இது, கட்டே பண்ண முடியலடா. டாட் வைக்காம இருக்கிறது வச்சுது. பிங்க் கலர் வந்து டாட் வச்சுது தாங்க இருக்குது. ஆர்டினரி பிங்க் கலர் அது இருக்குது, அதை கட் பண்ணிக்கலாம் வா. இது சொன்னேன் இல்லைங்களா பெரிய malli செடின்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபான்னு. இதோ பாருங்க, நேற்று தான் நான் ரீபாட்டிங் பண்ணியிருக்கேன் ரெண்டு செடி. அதுலேருந்தே பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நான் வாங்கினது. நாலு செடியே இரநூறுபாய்க்கு வாங்கினேன். அந்த இரநூறுபாயில் இது ரெண்டு செடி பாட்டிங் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு செடி ஏற்கனவே ஒன்று பாட்டிங் பண்ணியிருக்கேன். அது வேறு வெரைட்டி வள்ளி மல்லிங்க. அது பூத்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேங்க.
இது வந்து பிங்க் கலரு ப்ளைனாக கேட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு இருக்குது, பார்க்குறேன், அனுப்பிவிட்றேன். பிளைன் பிங்க்கு, டார்க் பிங்க்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுதான் இது. இதை பாருங்க, டார்க் பிங்க் கலர். லைட் பிங்காக டார்க் பிங்கான்னு எனக்கு தெரியல. இந்த வெயிலில் எல்லாம் வெளுத்து தான் எனக்கு கண்ணுக்கு தெரியுதுங்க. ஆகையினால கட்டிங் இதை உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். எப்படி இருந்தாலும் நீங்கள் காப்பாற்றுங்கன்னா அதுவும் அழகு தானேங்க. பூனாவே எல்லாமே அழகு தான். இதை பாருங்கள், இதெல்லாம் டார்க் பிங்க்கு தான். வேற என்ன வேணும்? வெள்ளை கலரு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சிலர் வந்து இந்த ஓ இதுனே பேர் வரலையே. ஆஹா, சென்ட்ரலில் இல்லை. டேபிள்ரோஸ் வந்து கட்டிங் கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தாங்க நான் பறிக்க போகிறேன். Table rose, red colour vinca எல்லாமே இருக்குது. இன்னும் பூக்கள் பூக்காதனால இது தெரியலையே. இது வந்து ரெட் கலர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இந்த பாருங்க, பதினஞ்சு ரூபாய் தான் இந்த கட்டிங், தாராளமாக வாங்கலாம். கடையில் இதை நான் ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். இதை நான் விளைவிச்சு தான் இவ்வளோ பெருசாக ஆக்கியிருக்கேன். ரெட் கலர் இது. இப்போ வந்து orange colour, dark orange colour பறிக்கிறேங்க. இதுதான் டார்க் ஆரஞ்சு. இந்த மொட்டுக்கள் இருக்கு இல்லைங்களா, இதை பாருங்க. மொட்டுக்களோடு இருந்தால் தான் எனக்கு அங்கே சர்ச் பண்ணி வைக்கிறப்ப கண்டுபிடிக்க முடியுங்க. ஆகையினால தான் நான் மொட்டுக்களோடு பறிக்கிறேன். ரெட்டு ஆரஞ்சு பறிச்சாச்சு. இது என்ன கலருன்னு கண்டுபிடிக்க தெரியும். அப்புறமா வேறு என்ன கலர் கேட்டாங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது. ஏழு கலர் எட்டு கலரும் கேட்டாங்க. இது வந்து டார்க் ரோஸ் கலர். இது ஒருத்தர்கிட்ட இருக்குன்னாங்க. பூ இல்லாத எப்படி பறிக்கிறது தெரியலடா, பறிக்கவே முடியும். எது கட்டிங் வருதுன்னு தெரியல. பூக்கள் இருந்தால் தான் இது அடையாளம். இதை பாருங்க, ரோஸு, டார்க் ரோஸ் இது. அப்புறமா அங்கே ஆரஞ்சு கலர் இருக்குது. இன்னொரு light dark orange, light orange ரெண்டு இருக்குது இல்லைங்களா. இதை பாருங்க, எல்லோ கலர் கட் பண்ணுறேங்க. இதுவும் எல்லோ தானேப்பா. இல்லைப்பா, நல்லா பறிச்சுட்டேன்.
பறிக்கவே வர மாட்டேது. இதை பாருங்க, எல்லோ சூப்பராக இருக்கு பாருங்க பூக்கள். எல்லோ, ரெட்டு, ஆரஞ்சு, பிங்க்கு பறிச்சிருக்கேன். இன்னொன்று லைட் ஆரஞ்சு ஒரு கலர் இருக்குது. நேற்று காற்று மழை வரவே எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டேங்க. இப்போ நான் ஏற்றி வைக்கணும் இதை. இந்த பூக்கள் இப்போ இருக்கிறப்போ பூத்தா பறிக்கலாம். நான் காலையில் பறிக்கிறதுனால இன்னும் பூக்கலைங்க. அதனால் சர்ச் பண்ணி தான் கண்டுபிடிக்கிறேன். ஐயோ, மொட்டுக்களே இல்லாத வந்த. அம்மா கடவுளே, இது என்ன ஆரஞ்சுன்னே தெரியல. இப்போ வந்து இது லைட் ஆரஞ்சும் டார்க் ஆரஞ்சும் சேம் கலரா எனக்கு தெரியுதுங்க. அதனால நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். இதை நான் செப்பரேட் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ என்ன கலர்னு பூத்தாதான் தெரியும் பொழுதுங்க. இருந்தாலும் உங்களுக்கு என்ன கலர் வந்து சேர்ந்ததுன்னு எனக்கு கொஞ்சோண்டு மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முறை எதுனா கட்டிங் கேட்டிங்கன்னா அப்போ நான் உங்களுக்கு உங்களுக்கு வராத கலரை நான் அனுப்பி விட்றேன். ஆனால் கண்டிப்பாக வரும், பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் பூக்கள் பாருங்க, பூக்களை இன்னும் மொட்டுக்கள் மொட்டு அப்படியே இருக்கு பாருங்க. இந்த ஆரஞ்சும் இதோ இருக்கு பாருங்களேன். இந்த ஆரஞ்சும் எனக்கு சேமா இருக்கிற மாதிரியே தெரியுது. இதோ இதோ இருக்கு இல்லைங்களா? அதனால எனக்கு நான் என்ன எடுக்கிறேன்னு எனக்கு தெரியல. பூத்துருந்ததுன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவாங்க. வெயில் ஏறிச்சுன்னா என்னால் எடுக்க முடியாது இல்லைங்களா? ஆகியனால தாங்க நான் உங்களுக்கு கட்டிங் ஆனால் அனுப்புகிறேன், எதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, இந்த கலர் தான் கட்டிங். ரெட்டும் இதே மாதிரி காஞ்சிச்சுன்னா அது மாதிரி தாங்க இருக்கும். ஆகையினால எனக்கு கண்டுபிடிக்க தெரியல.
செடி வந்து வேற என்ன கலரு? ஒயிட் எடுக்கணும் இல்லைப்பா. பார்ப்பலாம். எல்லோ எடுத்தாச்சு. எட்டு கலர் கேட்டாங்க, இப்போ நாலு கலர் எடுத்திருக்கேன். Yellow, pink, orange, red, light orange, அஞ்சு கலர் எடுத்திருக்கேன். இப்போது கீழே வந்து எல்லோ கலர் Portuluca பிடுங்கி போட்டுட்டேன், நிறைய இருக்குதுன்னு. என்னால் முடியலங்க எவ்வளோ பறிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரெட்டு பறிச்சாச்சு. வேறு என்ன கலரு? லைட் பிங்க் கலரு. இந்த அது பேர் என்னது? இது பாருங்க, லைட் பிங்க் கலர். இது அது அந்த என்னது, ஐயோ அது பேர் வரல, ரோஸ் மில்க் கலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, இதுதான் ரோஸ் மில்க். இதுவும் டார்க் பிங்க்கும் கண்டுபிடிச்சிருங்க. ஆரஞ்சு லைட் ஆரஞ்சு தாங்க எனக்கு கண்டுபிடிக்க தெரியல, இருந்தாலும் பார்க்கலாமே. அஞ்சு கலர் பறிச்சிருக்கேன். இப்போ வந்து நான் Portuluca ல எல்லோ கலரும் ரெட் கலரும் பறிக்க போகிறேன். இதை பாருங்க, இது ரெட்டு. இரு இரு இன்னும் கொஞ்சோண்டு பறிச்சுட்டு காட்டுறேன். இந்த பாருங்க ரெட்டு. யார் கேட்டாங்கன்னு தெரியல, ரெட்டு இருந்தாலும் நான் அவங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பி போடணுன்னு வேஸ்ட்டாக போகுது இல்லைங்களா, ஆகியனால தாங்க. இங்கே பாருங்க, இப்போ இந்த பக்கம் வாப்பா, அதில் கொஞ்சம் ரெட்டு இருக்குது, பறிக்கிறேன் அம்மா. இந்த பாருங்க, இது டார்க் ரெட்டு. யார் வீட்டிலன்னா இருந்ததுன்னா பரவாயில்ல, இல்லைனாலும் நான் கொடுத்து விட்றேன், வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் சூப்பராக இந்த கலர். இரு வர அம்மா கொத்தா பறிச்சு காட்டுறேன். ரெட் கலர் இந்த பாருங்க, ரெட்டு எவ்வளோ சூப்பராக இல்லை? இங்கே பாருங்களேன், காட்டு காட்டு இரு. இதை பாருங்க, இதான் ரெட்டு. பூத்துதுன்னா அவ்வளோ லுக்காக இருக்குங்க இந்த கலரு. நான் இது எல்லாத்தையும் ஒரு ஒரு கேன் மூடி கட் பண்ணுறேன் இல்லைங்களா, அதில் நான் வைக்கலான்னு இருக்குங்க. எல்லா கலரும் அழியக்கூடாது, எல்லாருக்கும் வரணும் அப்படின்னால நான் இதை கண்டிப்பாக காப்பாற்றிடுவேங்க. கொஞ்சம் கட் பண்ணி வச்சாவே இது வந்துடும்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா, ஆகையினால ரெட்டு எல்லாருக்கும் கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்குங்க. எல்லோ இருக்குங்க. அப்புறம் வந்து மற்றவங்க ஒயிட் இருக்கு. நாங்கள் வேறு நான் நாலு Portuluca. அப்புறம் பிங்க் கலருங்க. இது வந்து வித்தியாசமான கலராக இருக்குது பிங்க்கு. இது இப்போ தான் வளருது, வேற எங்கன்னா இருக்கான்னு சர்ச் பண்ணி பார்க்குறேன். டார்க் கலர் அது இருக்கு ஒன்று. சரி, இது ஒன்று அனுப்புகிறேன். யார் கேட்டாங்களோ வின்கா அவங்களுக்கு. இந்த கலர் அழகு கலர், இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கும் பூத்துதுன்னா. பன்னீர் ரோஸ் கலர் வருதுங்க இது. டார்க் பன்னீர் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, not rose, அந்த கலர் இது. அப்புறமா எல்லோ கலர்.
எல்லோ நைட்டு நான் நைட்டே பிடுங்கி போட்டேங்க. இதை பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்களேன் எல்லோ. இது மொத்தம் நான் உங்களுக்கு பேக்கிங்கில் எப்படி அனுப்ப போகிறேன்னு தெரில. நாலு பேருக்கு ஷேர் பண்ணி ஃப்ரீயாக அனுப்பிச்சா கூட பாக்கெட்டு பத்தாது போலதாங்க. இவ்வளோ முளைஞ்சிடுச்சு. இதெல்லாம் நான் வேஸ்ட் பண்ணுறேங்க. யாருன்னா வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், ஃப்ரீயாகவே அனுப்பி விட்றேன். சென்டிங் பைசா மட்டும் நீங்கள் அனுப்பிவிட்டா போதுங்க எனக்கு. இந்த வைக்கிறேங்க, இதில் வச்சிடலாமா? இது ஐயோ வாடி அசிங்கிடும் பொழுது.
கையில் தூக்கிக்கோ.
ம் இப்போ வந்து dark rose colour, light rose colour சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்க, இது வித்தியாசமான கலர் எங்கள் வீட்டில் வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதுதான் இது. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க லுக்கு செம்மையா. டார்க் ரோஸ் இதுதான். இது ஒரு கட்டிங் அனுப்புகிறேங்க. இந்த Portuluca கூட இது வின்கா செடி கூட இந்த பிங்க் கலர் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ லுக்காக இருக்கும். பிங்க்குக்கு பிங்க் அவ்வளோ அழகாக செட் ஆகுங்க. அதுக்கு தான் இது. இதை பாருங்க, இரு இரு அம்மா கொத்தா காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், இந்த பிங்க் என்னோட மேட்சிங் அழகாக இருக்குது பாருங்க. மேட்சிங்க்கு என்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங் இது கலரு. இது செம்ம அழகாக இருக்குங்க. ஒன்று ஒன்று அனுப்புகிறேன் எல்லாருக்கும் ஒரு ஒரு கிளையன்னு கேட்டால் இது இப்போ தான் வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் அதிகமானோன்னு உங்களுக்கு நிறைய அனுப்பி விட்றேங்க. இப்போ இதை நான் சென்டிங் பண்ணுறதுக்கு பாக்கெட்டு தான் பத்துமா பத்தாது தெரிலங்க. இப்போ நான் வாடாம இது எடுத்துகிட்டு தானேப்பா இது வின்கா இப்போ வைக்கலாமா? இது ஓரமா சுபா. இது டேபிள்ரோஸ் கட்டிங் பண்ணது. இப்போ வந்து vadamalli விதை கேட்டிருக்காங்க, அதை கொஞ்சம் பறிச்சுக்கிறேங்க நான். இதில் கொஞ்சம் முத்தி இருக்குது, இதையும் பறிச்சுக்கிறேன். நிறைய இருக்குது, அதுவும் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இந்த பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. யார் வேணாலும் vadamalli வாங்கிக்கோங்க. இருபது ரூபான்றது அதிகம் கிடையாது. நான் இருபது ரூபாய் என்ன ஐம்பது ரூபாய்க்கு வேணுன்ற மாதிரி அனுப்பி விட்றேன். நீங்கள் கொடுக்குறது இருபது ரூபாய் இருந்தாலும் நான் அனுப்புறது ஐம்பது ரூபாய்க்கு தாங்க. இவ்வளோ அனுப்புவாங்க இருபது ரூபாய்க்கு. இது வருங்க ஆயிரம் செடி வரும். சி இருபது ரூபாய்க்கு இவ்வளோ அனுப்புவேன்னு என்னடா நிறைய செடி வரும். ஒன்று பிரித்து போட்டால் போதுங்க. நீங்கள் இப்போ கூட போடலாம், இது தானாக முளைச்சிடுங்க. இது முளைக்கலன்னே சொல்ல முடியாது, தானாவே கொட்டுது பாருங்க அங்கங்கே. வேற இதில் முத்தலை என்ன கொஞ்சம் முத்தணும். இதோ அந்த பக்கம் இருக்குது, அதை அதை எடுத்துகிட்டு வைப்பல என்ன vadamalli யை அப்படியே கிட்ட எடு க்ளோஸ்அப்பில்.
இது ஃபுல்லுமே முத்தந்து இருக்குது பாருங்க. அது பாருங்க, ரஃப்பாக இருக்குது, படுக்கு படுக்குன்னு சவுண்டு கேட்கும் நம்ம உடைக்கிறப்பவே. அதுதான் முத்தல். இந்த வெள்ளை கலராக உருவாயிருக்கும். இதை பாருங்களேன், இந்த வெள்ளை கலராக உருவாயிருக்கு இல்லைங்களா, இதுதான் முத்தல். இது இப்போதான் செடி வளர்ந்துட்டு வர்றதுனால சரி நிறைய பேர் கேட்டாங்க vadamalli விதைகள் வேணும்னு, அதனால நான் பறிக்கிறேன். இந்த செடியெல்லாம் இன்னும் மொ முத்தலைங்க. ஏம்மா எடு. போதும், இன்னும் முத்தலை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முத்தட்டுங்க. அதுக்கப்புறமா இன்னும் ஃபுல்லுமே பறித்து கொடுக்குறேங்க. இந்த பாருங்க vadamalli ஃபுல்லுமே எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அது தானாவே முளைஞ்சிடுதுங்க. நான் வேண்டான்னு தாங்க வெறுக்கிறேன், என்ன பண்ணுறது, அது என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுதுங்க. ஆகையினால நான் சரி இருக்கட்டும் ஒரு ஓரமாக, அது அது கொஞ்சம் தானேங்க ரீ இடத்த ஃபில்லப் பண்ணிக்குது, ஆகையினால இருக்கட்டும். இதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது, கலர்ஃபுல்லாக. ஏன்னு கேட்டால் vadamalli கலரில் மேட்சாக இருக்கிறதுனால எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம் தாங்கலைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம் பாருங்களேன், இந்த செடியும் நானும். <laughs> இங்கே பாருங்க, ஃபுல்லுமே பறிச்சுட்டேங்க. இன்னும் கொஞ்சம் முத்தின பிறகு இன்னொன்று முறை நான் பறிக்கிறேங்க. இன்னும் யாருன்னா கேட்டிங்கன்னா அப்போ சொல்லுங்கள், அப்போ தான் பறிப்பேன். அது வரைக்கும் நான் முத்திடுச்சுன்னா பறித்து வச்சுட்டு உங்களுக்கு சீடு வேணுன்றப்ப நான் அனுப்பி விடுவேங்க. இன்னும் ரெண்டு கலர் paturose பறிக்கணுங்க, டேபிள் ரோஸு. அதுக்கு தாங்க இப்போ நான் போகிறேன். எனக்கு இந்த ரெட்டு மனசு வரல விடுறதுக்கு. அனுப்பி விடலாம், அழகு தானே பூந்தோட்டத்தை அலங்கரிக்கிறது இந்த செடிகள் தான். ஏப்பா இன்னொன்று கலர் சொன்னப்பா, பீச் கலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, லைட் பிங்க் கலர் இதுதான். இந்த பாருங்க, ஒயிட்டாகவும் இருக்காது, இது வந்து ஒயிட்டாகவும் இருக்காது, டார்க் ரோஸாகவும் இருக்காது, லைட் ரோஸாகவும் இருக்காது. ரொம்ப ஒயிட்டும் மைல்டான பிங்க் கலருங்க இது. இது ஒரு கலர் அனுப்புகிறேங்க, போதும், இது அதிகம்தான். ஐயோ தானாகவே பறிச்சுன்னு இது என்ன கலர் தெரியல, அதே தான் இது லைட் பிங்க் கலரு. இப்போ ஒயிட் எடுக்கணும், ஒயிட்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஐயோம்மா. ம் இது பாருங்க ஒயிட் கலரு பறிக்கலாமா? ஒயிட்டு பார்த்தீங்களா? லைட் பீச் கலரும் ஒயிட் கலரும் எப்படி பாருங்க வித்தியாசம் கொஞ்சம் தான் தெரியும் இதில், மற்றபடிலாம் இது. இன்னொருத்தர் டேபிள்ரோஸ் மட்டுமே நிறைய கேட்டிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க, அதையும் போய் பறிச்சுக்கலாமா? அப்போ இங்கேயே பறிச்சிடலாமா? ஒயிட் இது கம்மியாக இருக்குதே. எது லாங்காக இருக்குது இல்லை இதுவாக இருக்குது தெரியல. ஒரு ஒரு கட்டிங் வச்சாவே இது வந்துடுங்க, பயமே இல்லைங்க. பதினஞ்சு ரூபாய் ஒரு நிமிஷத்தில் நம்ம ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போகிறோம் இல்லைங்களா, அது மாதிரி நினச்சிக்கோங்க. இது கொஞ்சம் வளரல, அதனால் எனக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான், ஒயிட் இல்லை. ரெண்டு பேர் கேட்டாங்க டேபிள்ரோஸ் மட்டும். வேறு என்ன கலர் பறிக்கலப்பா அம்மா? இப்போ வந்து வின்காவில் வந்து எல்லா கட்டிங்கும் முடிஞ்சிடுச்சு, வேரோட பிடுங்கியாச்சுங்க. இப்போ வந்து இந்த டேபிள் ரோஸில் எட்டு கலர் முடிஞ்சிடுச்சுங்க. இப்போது பறிக்க வேண்டியது எல்லோ ரெட்டும் பறிச்சாச்சு Portuluca வில். அதில் ஒயிட்டு தான் பறிக்கணும். ஒயிட்டு எங்கே இருக்குன்னு தெரியல, இதோ இருக்குது. ஒயிட்டு வேணுன்றவங்களுக்கு கொஞ்சம் அனுப்பி விட்றேங்க. இந்த இதுதான் ஒயிட்டு. இது பூத்தாவே செம்ம லுக்காக இருக்குங்க. பிங்க் கலர் கூட ரெட் கலர் கூடலாம் இதை சேர்த்து வைங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து நான் எப்படி விளைவிக்கிறேன்னு கேட்டிங்களா, சாணி தண்ணி எரு ஊற்றுங்க. அப்புறம் ஒரு ரகசியத்தை சொல்கிறேங்க, எல்லாருமே சொல்லியிருப்பாங்க ஏற்கனவே. நானும் கொஞ்சம் டிஏபி யூஸ் பண்ணுறேங்க. லைட்டாக ஒரு பால்ஸ், ஒரு அஞ்சு பால்ஸ் போடுங்க ஒரு தொட்டியில். அஞ்சு கூட வேணாம், அதிகமாக ஒரு நாலு போடுங்க போதும். ஏன்னு கேட்டால் அது வீரியம் அதிகமாக வந்து செடிகள் வந்து சாகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஏன்னு கேட்டால் மண்ணில் போட்டோம்னா அது வேறு, தொட்டியில் போட்டால் மண்ணெல்லாம் ஃபுல்லுமே கெட்டு போயிடும். ரெக்கமெண்டேஷன் நான் பண்ணலை. பூத்து குலுங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ஆகையினால தான் இவ்வளோ பூக்கள் என்னோட செடிகளில் வந்திருக்கு. முக்கியமாக நான் போடுற வீடியோ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க, thank you. அவ்வளோதான், இதெல்லாம் எடுத்துட்டு வெயிலாக இது எவ்வளோ வெயில் காயுதுடா சாமி, காலையிலே வேர்த்து ஊற்றுதாங்க. இதை பாருங்க ஃபுல்லாக பறிச்சாச்சு. ம் இதை பாருங்க, நான் பறிச்சது ஃபுல்லுமே இதோ இருக்கு பாருங்க. இங்க இன்னும் அந்த கூடையில வேற vadamalli விதைகள் இருக்கு. இது ஃபுல்லுமே நான் இப்போ பேக் பண்றதுக்கு ரெடியாக போறேங்க. இப்போ நான் எல்லாத்தையும் பறிச்சு முடிச்சுட்டேங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. இது இப்போ நான் வேரோட எனக்கும் கன்றுகள் வேணும்னு சிலர் like பண்ணுவீங்க இல்லைங்களா, அவங்களாம் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. நிறைய கன்றுகள் அந்த பக்கம் முளைஞ்சிருக்கு. அது என்னால் கீழே இறங்கி எடுக்க முடியல. கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு சொல்லுவேங்க. யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு நான் கண்டிப்பாக அனுப்புவேங்க. கொஞ்சம் வேரோட கிடைக்கிறது இனிமேல் சிரமம் தான். ஏன்னு கேட்டால் நானும் கொஞ்சம் வளர்க்கணும். கட்டிங்ல இருந்ததுலாம் கொஞ்சம் துளிர் வர்றது கம்மியாக இருக்குங்க. ஆகினால வேரோட கொஞ்சம் ரெண்டு செடி நான் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நான் பிடுங்கிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைபர் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ஓகே, போலாமா?
இங்கே பாருங்க, எட்டு கலரு டேபிள் ரோஸு ஃபுல்லுமே பறிச்சுட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க எட்டு கலரு, அவங்களுக்கு செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க.